ஏனுங்க கண்மணிகளோ, என்ன பண்ணுறீங்க கண்மணிகளா? நேரமே ஒரு கல்யாணம் ஒன்று போயிட்டு ஆன் the வேல போயிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு இடத்த பார்த்தேன், அவ்வளோ அழகாக இருக்குது. ஸோ உங்களுக்கு காட்டல அப்படின்னு இறங்கியாச்சு. இந்த இடத்த கடந்து வீடியோ எடுக்காமல் போக முடியல. ஸோ புது இடம்தான், எனக்கு புது இடம்தான், வீட்டுக்கு பக்கத்தில் தான். பட் இந்த இடத்த நான் பார்த்ததில்லை இது வரைக்கும். வாங்க உங்களுக்கு காட்டுறேன். தெரியுதுங்களா? அதாவது இங்கேருந்து பார்த்தா தெரியாது, பக்கத்தில் போய் காட்டுறேங்க. Wait a minute. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சன்லைட்டு, அதாவது இது கிழக்க, அப்படியே ஆப்போசிட்டு மேற்க வந்து இந்த இடம் இருக்குது. ஸோ அதனால தான் இப்போ வீடியோ எடுக்கும்போது வீடியோ தெளிவாக ஒழுகுது. இதுவே அந்த பக்கம் சைடு நம்ம இது தாண்டி அந்த பக்கம் இருந்து வீடியோ எடுத்தோம்னா தெளிவாக தெரியாது. ஓகேங்களா? பாருங்க கண்மணிகளா, இப்போ வந்து வெயில் வந்து வாட்டி கொண்டு இருக்கிற ஒரு காலம் அப்படின்னே சொல்லலாம். பிப்ரவரி முடிஞ்சு மார்ச், இன்னும் ஒரு 2-3 மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா வெயில் அப்படியே கொண்டு எடுக்க போகுது இல்லையா? நான் வர்றதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சில பறவைகள் வந்து இதில் உட்காந்துருந்தது. நம்மளை பார்த்த உடனே நான் வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னாடி அது ஓடிடுச்சு. அது வீடியோ எடுத்திருந்தா அழகாக இருந்திருக்கும். ஸோ ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதில் பாருங்கள், அங்கே முன்னாடி வந்து தண்ணி ஒரு மாதிரி வித்தியாசமாக இருக்குது, இந்த நேரம் ஒரு வித்தியாசமாக இருக்குது. அங்கே மேலே ஏதோ என்னன்னு தெரில, மேலே படிஞ்சிருக்குதுங்க. அப்படியே சைட்லலாம் பார்த்தீங்கன்னா இந்த ஜம்புன்னு சொல்லுவோம்ல, அது பூ பூத்து அப்படியே அழகாக இருக்குது. அப்படியே இந்த பக்கம் பனை மரங்கள், இங்கே எல்லாம் செடி கொடிகள். இந்த தண்ணி வந்து மழை தண்ணியா இல்லை என்னன்னு தான் தெரில. ஷூட்டிங்கே எடுக்கலாமாட்டிருக்குங்க, அவ்வளோ அழகாக இருக்குது இடம். சூப்பராக இருக்குல்ல? தண்ணியுமே பாருங்க, சும்மா எப்படி உள்ளே இருக்கிற இது அப்படியே சூப்பராக தெரியுது. இங்கே பாருங்க, கிறிஸ்டல் கிளியர்னு சொல்லுவாங்கள்ல, அப்படியே அள்ளி குடிக்கலாம் போல் இருக்கு. அந்த அளவுக்கு கிளியராக இருக்குது. இடமுமே சூப்பராக இருக்குது. அங்கே தான் ரோடு இருக்குது. அந்த தென்னை மரம் இருக்குது பாருங்கள், அங்கே ரோடு இருக்குது. நான் அப்படியே அந்த வேலை போயிட்டு இருந்தேன். எவ்வளோ தூரம் கடந்து போயிட்டு அங்கே போனதுக்கப்புறம் தான் திரும்பி பார்த்து அந்த தண்ணி தெரிஞ்சுது. சூப்பராக இருக்குது. ஓகே கண்மணிலா, உங்களுக்கு காட்டணும்னு நினச்சி காட்டியாச்சு. டாட்டா, பாய் பாய், போயிட்டு வரேன்.